இனி பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வுகள் ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்தப்படும் என மத்திய அமைச்சர் அறிவித்துள்ளார். மத்திய கல்வி அமைச்சகமானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு பொதுத் தேர்வுகள் ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்தப்படும் எனவும், மாணவர்கள் விருப்பப்படி ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையுமே தேர்வு எழுதி கொள்ளலாம் எனவும் மத்திய கல்வி அமைச்சகம் அறிவித்தது. மாணவர்களின் செயல்திறன் எந்த தேர்வில் சிறப்பாக உள்ளதோ அந்த மதிப்பெண்கள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. தேர்வு குறித்த மாணவர்களின் பதட்டத்தை தவிர்க்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் மத்திய அமைச்சரான தர்மேந்திர பிரதான் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் ஆண்டுக்கு இரண்டு முறை எழுத அனுமதிக்கும் திட்டமானது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு முதல் அமல்படுத்தப்படும் எனவும் அறிவித்துள்ளார். மத்திய அரசின் இந்த திட்டமானது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.